வணக்கம். இப்பதிவில் உரோமரிஷி பற்றி காண்போம். உரோமரிஷி உரோம் நாட்டிலிருந்து நம் நாட்டுக்கு வந்து தங்கி சித்தர்களின் உபதேசம் பெற்று சித்தி பெற்றவராக இருக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இவருடைய குரு பார்த்தோம் அப்படின்னா புசண்டர் என்று இவருடைய நூலில் வந்து குறிப்பிட்டிருப்பார். அந்த உண்மையை வந்து சிதம்பரத்தில் எனையாண்ட புசண்டரது கிருபையாலே இந்த வார்த்தைகள் மூலமாக உண்மையென்ற சுதமதி கிடைக்காவிட்டாலும் உத்தமனை பருங்கிவை புளிங்கமாகும் என்றமையாலும் அறியலாம். இந்த வார்த்தைகள் மூலமாக புசண்டர் வந்து இவருடைய குரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவர் பெயர் உரோமசன் என்று சிலர் கூறுவர். இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா உரோமரிஷி வைத்தியம் 500. இந்நூலில் வாத முறைகள் பல காணப்படுகின்றன. உரோமரிஷி 16, 30, 51 என சிறு நூல்களும், ஞானம் 16, காவிய சூத்திரம் 16, சூத்திரம் 21, உரோமரிஷி சுருக்கம், உரோமரிஷி ஊழிக்காற்று, உரோமரிஷி குறுநூறு 50 என்பவை இவர் இயற்றிய நூல்களில் சில அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பெயரால் வந்து உரோமரிஷி மருந்து முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகை நூலும் இருக்குது. அடுத்ததாக கருவூரார். கருவூரார் வந்து திருச்சிரபுரம் மாவட்டத்தில் உள்ள கரூரை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்கலம், தாரா, பித்தளை, தாம்பிர வேலை செய்யும் விசுவகன்மா மரபினர் அப்படின்னு ஒரு சிலர் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இவர் தாம் தோன்றிய கருவூரிலேயே சமாதி கூடியுள்ளார் அப்படின்னு சில நூலாசிரியருடைய கருத்து அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து இவர் சீகாலத்தில் சமாதி பெற்று இருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவர் பக்தி பாடல்கள் வந்து பல இயற்றியிருக்காரு. இவர் வந்து பல தரிசனமும் செய்துள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில சமயம் வந்து ஒரு சமயம் இவர் திருநெல்வேலி சென்று நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மையாரையும் தரிசித்து மானூரில் தங்கியிருந்தார். அங்கே வந்து இவர் தங்கியிருந்தப்போ நெல்லையப்பரும் காந்திமதி அம்மையாரும் இவருக்கு வந்து நடன காட்சியை வந்து காட்டி அருளியிருக்காங்க என்று நெல்லை தலபுராணம் என்ற நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு இணங்க அந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும் ஆவணி மூல திருவிழாவாக மேற்படி திருக்கோவிலில் கொண்டாடப்பெற்று வருகிறது. அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் ஆண்டு வருட வருடம் ஆவணி மூல திருவிழாவாகவும் அந்த திருக்கோயிலில் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து திருவிசைப்பா ஆசிரியருளில் ஆதித்த சோழன் காலத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் மகன் வந்து பராந்தக சோழன் மதுரையும் ஈழமும் கொண்டவன் ஆவான். இவர் வந்து போகரது சீடர் என்றமையாலும் போகரும் 9ஆம் நூற்றாண்டில் பழனியில் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது.
இவர் 15 சித்தர்களில் ஒருவர் அல்லர் என்பதும், இவரது குரு போகர் என்றும், இவர் மகன் கொங்கணர் என்றும், சட்டமுனி கைலாச நாட்டை சேர்ந்தவர் என்றும், அவர் காலத்தில் உரோமன் பொன் நாணயங்கள் வழங்கி வந்தனவென்றும் விளங்குகின்றன. கருவூரார் பலத்திரட்டு, கருவூரார் அட்டகன்மம் 100, கருவூரார் வாதகாவியம், கருவூரார் பூசாவிதி இவைகளெல்லாம் இவர் இயற்றிய நூல்களாக கருதப்படுது. அடுத்ததாக தேரையர் பற்றி காண்போம். தேரையர் 15 சித்தரில் ஒருவர் அல்லர் அப்படின்னும், இவர் பெயரை பற்றி பலவிதமான கருத்துக்கள் மக்களிடையே உலவி வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓயாத மண்டையிடி உடையவன் மண்டை ஓட்டை தகர்த்து உள்ளே இருந்த தேரையை நீக்கியதுனால தேரையர் என்று பெயர் சூட்டப்பெற்றதாக கூறப்படுது. இந்த பேரை வடமொழியில் மண்டூக மகரிஷி என மொழிபெயர்த்து அதை மிக்க உயர்வாக கருதி வழங்கியும் வந்திருக்காங்க. இவர் நூலில் தாம் தரும சௌமியரின் சீடர் என குறிப்பிட்டிருக்காரு. அதனால இவர் ஒரு பௌத்த துறவி என்றும் சிலர் கருதுறாங்க. இவர் ஒரு பௌத்த துறவி சொல்லிட்டாங்க. அடுத்ததாக இவர் வாழ்ந்த காலத்தில் தேரன் என்ற பெயருடைய பலர் இருந்ததாகவும் தெரிகிறது. இவரால் இயற்றப்பெற்றதா என கூறப்படக்கூடிய நூல்களில் இருதரமானவாக உள்ளது. அதாவது ரெண்டு வகையாக இருக்குது. ஒரு வகை பார்த்தோம் அப்படின்னா தேரையர் கரிசல், தேரையர் காப்பியம், தேரையர் யமகம், சிகாமணி வெண்பா போன்றவை உயர்ந்த இலக்கிய இலக்கண நயம் பொருந்தியனவாக இருக்குது. அதற்கு மாறாக மற்றொரு வகை நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா தேரையர் வைத்திய காவியம் 1001, தேரையர் வாகடம் இதெல்லாம் இலக்கண வரம்புக்கு அடங்காத பாடல்களைப் போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே மேற்படி நூல்களை ஒருவரே இயற்றினார் என கூறற்கு இடம் தரவில்லை என்று சிலர் கருதுறாங்க. அப்போது இந்த ரெண்டு வகையான நூல்களை இயற்றியவங்க வேற வேற ஆட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நளவெண்பா இயற்றிய புகழேந்தியார் அல்லிய ரசானி மாலை இயற்றவில்லையா? அதுபோல யமகமும் சிகாமமும் வெண்பாவும் இயற்றியதே அதே தேரையரே தேரைய வைத்திய காவியம் 1001, தேரையர் வாகடம் என்ற நூல்களையும் இயற்றியிருக்கலாம் அப்படின்னு சிலர் கருதுறாங்க. இவர் இயற்றியதாக கூறப்படக்கூடிய நூல்களில் சிகாமணி, வெண்பா, நிகண்டு இந்த நூல்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததான் சேகரப்பா, காப்பியம், தரு, நாடகம், அந்தாதி, மிகாவண்ணம், நான்மாலை, யமகவெண்பா, எதுகைப்பா, மகாகரிசல் இந்த 12 நூல்களும் இவர் இயற்றியதாக தான் கருதப்படுது. நீர்நிறக்குறி, நெய்க்குறி, தைல வர்க்க சுருக்கம், தினகிர மாலங்காரம், சிகிச்சை கிரமம், நோய் மருந்தளவை, பிரதன குணமூலி தரு, வைத்திய பல்லு, மருந்து பாரதம், குணப்பாட வெண்பா என்னும் 9 நூல்களையும் சேர்த்து மொத்தம் 21 நூல்கள் செய்துள்ளார் அப்படிங்கிறாங்க. இவற்றை குறிக்கும் தொகைப்பாடல் எதுவுமே இல்லை. மேலே கூறப்பட்டது தவிர இவர் இயற்றியதாக சொல்லப்படக்கூடிய வேறு என்னென்ன நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா தேரையர் 500, தேரையர் வைத்திய காவியம் 1001, தேரையர் 1500.
இன்னும் சில நூல்களும் வந்து வெளிவந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இவர் இயற்றியதாக மகா கரிசல் அப்படிங்கிற நூலில் வந்து 5ஆம் பாடலில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. உத்தமஞ்சி வாடுசுமி நூவென்ன வேமனர் வடுகில் உரைத்தல் போலே அப்படின்னு வேமன்னா என்னும் தெலுங்கு மொழி புலவரை சுட்டுவதால் இவரும் வேமன்ன வென்பரும் ஒரே காலத்தவர சற்று பிற்பட்டவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு அகசான்று வலியுறுத்துகிறதுன்னு சொல்கிறாங்க. இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுவம், வடசொல் இந்த மொழிகள் எல்லாமே வந்து புலமை வாய்ந்தவராக சொல்கிறாங்க. ஜோதிடம், ஐம்புல் சத்திரம், கண்மகாண்டம், அளவை சாங்கியம், வேதாந்தம், சித்தாந்தம் இந்த அறிவியல் நூல்கள்லையுமே வந்து மிக்க தேர்ச்சி பெற்றவர். இவருடைய நூல்களை கற்பவருக்கு வந்து இவர் இதிலெல்லாம் நல்ல தேர்ச்சி பெற்றவர் அப்படிங்கிறது வந்து நல்ல தெளிவாக விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மருத்துவத்தில் இருக்கக்கூடிய 4 அமைப்பு, யோகம், ஞானம், வாதம், வைத்தியம், இந்த நான்களுடைய உட்பிரிவுகளில் வந்து நல்ல ஆய்வு திறனுடன் கூடிய புலமை பெற்றவராக இவருடைய நூல்கள் வந்து மிளிர்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருடைய ஞானாசிரியர் வந்து தரும சௌமியரனை இவருடைய நூல் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இவருடைய சீடர் வந்து யூகி முனிவர் அப்படிங்கிறதும் யூகி சிந்தாமணி எண்ணூறு என்னும் நூலால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயினும் தேரையர் நூலில் வந்து புலத்தியரின் சீடர் தரும சௌமியர் என்றும் தரும சௌமியரின் மாணாக்கர் தேரையர் என்றும் கூறியுள்ளமை சிந்திக்கற்பாலானது. இதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேரையர் தொண்டை வளநாட்டில் பாலியாற்றின் வடகரையில் உள்ள திருமலைச்சேரி அப்படிங்கிற சிற்றூரில் வந்து உதித்தவர் அப்படின்னும், இவருடைய தந்தையார் வந்து நம்பி பூபதி என்பவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இவர் இதிகாசங்கள் இரண்டில் பாரதத்தில் மிக்க ஈடுபாடுடையவர் என்பதும் இவர் இயற்றிய மருத்துவ பாரதம் அப்படிங்கிற நூலில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இவர் இயற்றியதாக கூறப்படக்கூடிய நூல்களில் வந்து நிகண்டு, நான்மாலை, சிகிச்சை கிரமம், நோய் மருந்தளவை போன்ற முக்கியமான நூல்கள் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் அதுவும் கிடைச்சுவிட்டால் சித்த மருத்துவத்துக்கு யாதொரு குறைபாடும் இன்றி நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் இயற்றிய நூல்களில் வந்து காப்பு செயற்களில் 15 சித்தர்களும் வணக்கம் செய்துள்ளமை இவர் 15 சித்தரில் ஒருவர் அல்லர் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவரும் ஒரு நவசித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.